அனைவருக்கும் வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்ற முறையில் பெண்கள் சார்பாக எனது கோரிக்கையை அண்ணனிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் எங்க கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ள சாராயத்துக்கு பேர் போன மாவட்டம் இந்த உளுந்தர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு எல்லா இடத்துலயும் சந்து பொந்தில எல்லா இடத்துலயுமே கள்ளத்தனமா சாராய வைக்கிறாங்க அண்ணா இந்த சாராயத்தை முக்கியமா ஒழிக்கணும் ரெண்டுமே தான் டாஸ்மாக் சாரையும் பத்து மணிக்கு தான் சொல்றாங்க அதுக்கப்புறம் இரவுல சந்துக்கு சந்தை விக்கிறாங்க அதுக்கப்புறம் கஞ்சா போதபுரி ஹான்ஸ் இதெல்லாம் எல்லா கடையிலுமே கிடைக்குது இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா நீங்க மட்டும்தான் உண்மையா இதெல்லாம் ஒழிக்கணும்னு போராடிட்டு இருக்கீங்க அதனால உங்களால மட்டும் தான் நான் ஒழிக்க முடியும் அனைத்து பெண்கள் சார்பாக நான் கேட்டு கொள்றேன் ஏன்னா இதனால ரொம்ப இந்த குடிச்சிட்டு சின்ன வயசுல இருந்து மூதாட்டி வரைக்கும் இதனால பாதிக்கப்படுறாங்க அதனால மது இல்லாத சமுதாயத்தையும் பொருள் இல்லாத சமுதாயத்தையும் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பான சமுதாயத்தையும் உங்களால் மட்டும்தான் நான் உருவாக்க முடியும் ஒரு கோரிக்கையா உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்